அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சூறாவுடைய அர்த்தத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான சூறா, அது வேறு இன்னும் இல்லை, சூரா அர் ரஹ்மான். ஓகேங்களா? நம்ம குரானில் இருக்க ஐம்பத்தி ஐந்தாவது சூரா. அதில் மட்டும் மொத்தம் எழுபத்தி எட்டு வர்ஸ், அதாவது எழுபத்தி எட்டு ஆயத்துகள் உள்ளது. ஓகேங்களா? இந்த சூறா வந்து நீங்கள் கண்ணை மூடி கேட்டாலே அது உங்களுக்கு ரொம்ப அமைதி தரக்கூடிய ஒரு சூறா. ஏன்னா இந்த சூறாவில் வந்து அல்லாஹ் வந்து மக்களுக்கும் சரி ஜின்களுக்கும் சரி தன்னுடைய ரஹ்மத், அதாவது அவர் என்னென்னலாம் அருள் இருக்காரு அப்படின்றத அல்லாஹ் வந்து மக்கள்கிட்ட மக்கள்கிட்டையும் ஜின்கிட்டையும் சொல்லி, இதில் நீங்கள் எதை நிராகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா அமைஞ்சிருக்கு. இந்த சூறாவில் அல்லாஹ் வந்து பூமியை பற்றி பேசியிருக்கிறாங்க, கடல் பற்றி பேசியிருக்கிறாங்க, சொர்க்கத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க, நரகத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ் கொடுத்த அனைத்து விஷயங்களையும் ஒரு ஒரு மினி கிளிப் அப்படி நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சா எப்படி இருக்கும்? நான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறேன் அப்படி ஒன்று ஒரு அழகான ஒரு ஒரு செகண்டில் அந்த கார்ட்டூன்லலாம் நீங்கள் பார்ப்பீங்கள்ல, ஒரு ஒரு பால் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக அதில் லைட் இருக்கும், அது உள்ளே போனோடனே வேறு உலகம், அது உள்ளே வெளியேருந்து அது உள்ளேருந்து வெளியே வந்தோடனே நம்மளோட உலகம். அது மாதிரி அல்லாஹ் வந்து நான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணியிருக்கேன், இதெல்லாத்தையும் நீ மறந்துடாத, நினைவு கூறி பாரு, அதில் நான் இருக்கேன் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து மக்களுக்கும் ஜின்களுக்கும் கூறக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரா அர் ரஹ்மான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம குட்டி குட்டியாக அழகாக நம்ம நினைவில் வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூறாவுடைய முழு அர்த்தத்தை உணரலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அர் ரஹ்மான் உங்களுக்கே தெரியும், அளவற்ற அருளாளன். அல்லமல் குர்ஆன் அப்படின்னா என்ன சொல்கிறார் அல்லாஹ்? குரானை சொல்லி கொடுத்தேன். ஹலக்கல் இன்சான், மனிதர்களை படைத்தேன். ஸோ படைப்பாளன் அல் காலக், அந்த பேரை நம்ம போன வாரம் தான் பார்த்தோம். ஸோ யாரை படைச்சாங்க அல்லாஹ்? மனிதர்களை படைத்தார். அல்லமஹுல் பயான் அப்படின்னா என்ன? மனிதனுக்கு பேச சொல்லி கொடுத்தான். ஸோ இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் பேச தெரியுமானா யாருக்கு பேச தெரியும்? மனிதர்களாகிய நம்மளுக்கு தான் வந்து அல்லாஹ் பேச சொல்லி கொடுத்துருக்கான்.
அஷம்சு வல் கமரு பிஹுஸ்வான். ஷம்சு அப்படின்னா என்ன? சூரியன். நம்ம தினம் காலையில் எழுந்துச்சி கதவை திறந்து வெளியே போய் பார்த்தோன்னே நமக்கு யார் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் சொல்கிறா? நம்ம சூரியன். வல் கமரு, கமரு அப்படின்னா என்ன? சந்திரன், நிலா. ஓகேங்களா? ஸோ அந்த சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் வந்து ஒரு அழ கரெக்டான கணக்கு பண்ணி தான் வந்து அதை அமைச்சிருக்கான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஒன் நஜ்மு வ ஷஜரு யஸ்ஜுதான். ஸோ நஜ்மு அப்படின்னா என்ன? குட்டி குட்டி செடி, அந்த கிராஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்கள், சின்ன செடிகள். வ ஷஜரு, ஷஜருன்னா மரம், மரங்களும் கொடிகளும் சுஜூது செய்கின்றன. யாருக்கு? இறைவனுக்கு. வஸ்ஸமா பாருங்க, ஃபஸ்ட்டு சூரியனை பற்றி, சூரியன், நெக்ஸ்ட்டு சந்திரன், நெக்ஸ்ட்டு பூமியில் இருக்க எல்லா மரம் கொடிகள், அடுத்தது வஸ்ஸமா ரஃபாஹ வவத அல் மீசான். இது எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை உயர்த்தி அதை சரியான நிலையில் நிலைநிறுத்தி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணை மூடி நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, சூரியனை பார்க்குறீங்க, மேலே வானம், வானங்களுக்கு மேலே ஒரு சொர்க்கம், அதை அழகாக அல்லாஹ் நிலைநிறுத்தி வச்சுருக்கான். கீழே பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடி. ஸோ எவ்வளோ அழகாக அதை வந்து பேலன்ஸ் பண்ணி எல்லாம் வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு நிமிஷம், ஒரு நாள் சூரியன் இல்லாமல் நம்மளோட நாள் போலி பிறந்ததுலேருந்து இத்தனை வருஷம், இத்தனை ஜென்மங்க, எத்தனை என்ன சொல்கிறது, எத்தனை நம்மளுடைய முன்னோர்கள் காலம் கடந்து வந்திருக்கிறாங்க. நம்ம ஒரு இந்த ஜென்ரேஷனில் இருக்கோம். ஒரு நாள் சூரியன் உதிக்காமல் இருந்திருக்கா? ஒரு நாள் சூரியன் மறைக்காமல் இருந்திருக்கா? அந்த நிலா, அதனுடைய வெளிச்சம், இரவு, எவ்வளோ அழகாக வந்து அல்லாஹ் வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது தன்மையை காமிச்சிருக்கான் பாருங்கள். அவங்க இல்லைன்னா இந்த உலகம் இல்லைன்றதை நம்ம ஒரு நாள் அதை நினச்சி பார்த்துருப்போமா? ஒரு நாளில் அல்லாஹுடைய அருள் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கணக்கிடவே முடியாது. ஓகேங்களா? அல்லாஹ் தத்தகோ ஃபில் மீசான் அப்படின்னா என்ன? மீசான் அப்படின்றது அந்த திரா பேலன்ஸ் பண்ணுவாங்கல்ல, திராசு, ஓகே, அந்த பேலன்ஸ் பண்ணுற ஒரு ஸ்கேல். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே தாண்டி போக முடியாத அளவுக்கு அல்லாஹ் வந்து கரெக்டாக அதை பேலன்ஸில் வச்சுருக்காங்க. அவனுடைய பேலன்ஸ் தான் பர்ஃபெக்டான பேலன்ஸ்.
வ அகீமுல் வஜ்னபில் கிஸ்தி வலா துக்சிருல் மீசான். ஸோ அது பேலன்ஸ் எப்படி பண்ணணும் நம்ம நமக்கு அல்லாஹ் சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம வந்து நேர்மையாக உண்மையாக அதை எப்போவுமே நம்ம பேலன்ஸ் பண்ணணுமா, குறைவாக நம்ம எப்போவுமே பேலன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வல் அர்த வத அஹாலில் அனாம். இப்போ தான் நம்ம பூமி வராங்க. ஸோ அவர் வந்து பூமியை உருவாக்கி யாருக்காண்டி உருவாக்கியிருக்காரு? உயிரினங்கள் எல்லாவற்றிற்காண்டியும் பூமியை அல்லாஹ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஃபீஹா ஃபாகிஹத்துன் வன் நஹ்லு தாத்துல் அக்மாம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பூமியில் பழங்களும் திராட்சைகளும் எல்லா பழங்களும் நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் அதுக்கு ஒரு கவரிங், ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் கொடுத்துருக்காங்க. எந்த பழமும் அப்படியே ஓப்பனில் இல்லை. அல்லாஹ் வந்து ஒரு ஒரு பழத்தையும் பாதுகாத்து ஒரு ப்ரொடெக்ஷனோட தான் அல்லாஹ் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வல்ஹப்து வல்ஹப்துல் அஷ்ஃபி வர் ரைஹான். ஸோ வல்ஹபுல் அஷ்ஃபி வல் ரைஹான் அப்படின்னா என்ன? இந்த கிரைன்ஸ், அந்த அரிசி, அதில் கூட வந்து அல்லாஹ் ப்ரொடெக்ஷன், அந்த அதனுடைய ப்ரொடெக்டிவ் லேயரை கொடுத்து தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ அல்லாஹ்வுடைய பழங்கள் எப்படி உருவாக்கியிருக்காங்க, நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, நம்ம சாப்பிடக்கூடிய ரேஹான் அப்படின்னா வந்து வாசனைமிக்க பிளான்ட்ஸ், இந்த கொத்தமல்லி, புதினா, வாசமிக்க அந்த புதி இலைகள் இருக்க பாருங்களா, அது அதை பற்றி எல்லாம் சொல்கிறாரு. ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகத்திபான். ஸோ இங்கேருந்து அல்லாஹ் வந்து நேரடியாக மனிதர்கள் கேட்குறாங்க, நான் இவ்வளோலாம் உருவாக்கியிருக்கேனே, என்னென்னா சூரியன், சந்திரன், மரம், கொடி, சொர்க்கம், வானம், பூமி, பூமியில் இருக்க பழங்கள், அதை எப்படி நான் உருவாக்கியிருக்கேன், இது எல்லாத்தையும் சொல்லி இதில் எதை நீ மறைக்கிற மறுக்கிற, உன்னுடைய எது அல்லாஹ்வுடைய அருள் இல்லை அப்படி சொல்லிட்டு நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மக்கிட்ட முதல் கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அல்லாவை மறுக்கிறோன்ற அந்த கொஷினை விட அல்லாஹ்வுடைய அருள் எல்லாத்தையும் எந்த அளவுக்கு நம்ம வந்து நினைவில் வைத்திருக்கிறோம், அதற்காண்ட நன்றி செலுத்துகிறோம். காலையில் எழுந்திரிச்சுன்னா சூரியன் மனசுக்கு மனசார ஒரு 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 நன்றி, யா அல்லாஹ் ரொம்ப thanks, என்னுடைய இந்த நாள் ஒளிர்றதுக்கு நீ உருவாக்குற இந்த சூரியன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன சின்ன அல்லாஹ்வோட படைப்புகள் அனைத்தையும் வந்து நம்ம பார்த்து அதனுடைய பலனை நினச்சி நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். ஸோ இன்றைக்கி ரஹ்மான் அப்படின்ற ஒரு ஃபஸ்ட் அடி, அந்த சூறாவுடைய முதல் அடியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அர் ரஹ்மானுடைய முழு அர்த்தத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.